கரெக்டாக 4 மாதத்துக்கு ஒரு தடவை கட்டிங் கரெக்டாக இருந்துட்டு இருந்ததுன்னா சொன்ன மரம் அப்படியே இருக்கும். அதாவது 4 மரம் வந்து டெத்தாக நிற்கும், 4 மரம் குளதள்ளி, 4 மரம் தார் இருக்கும், 4 மரம் பூ எடுத்துருக்கும், 4 மரம் பேபியாக இருக்கும். இது வந்து கரெக்டாக நம்ம 4 மாதத்துக்கு ஒரு தடவை கவாத்து வாங்கி ஆகணும். இந்த சந்து தான் வந்து பனானா டன்னல்னு சொல்லுவோம். இந்த காற்று அடிச்சது அப்படின்னா அந்த சந்து வழியாக எல்லாமே போயிடும். இதில் வர்றது பூரா அத்தனை லாபம் தான். இது ஏன்னா இது உழ ஓட்ட வேண்டியதில்லை, களை எடுக்க வேண்டியதில்லை, எந்த வேலையும் கிடையாது. அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சென்டர் தூண் வச்சு இதில் கட்டிட வேண்டியது எல்லாமே.
ஓ, வாழையை பிடிச்சி எடுத்துக்கிட்ட வேண்டியது.
ஆமா, அப்பவே இதை பெருசா பேசுறாங்க. ஏன்னா ரெண்டுக்கு கவுட்டி கொடுத்து பண்ணோம்னா இது நல்லா ஈஸியா இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல சுத்தி இருக்கிற வாழையெல்லாம் பக்கத்துல எல்லாம் போட்டதெல்லாம் உழுந்துருச்சு. எம்மட வாழை சாயவே இல்லை. ரெண்டு பக்கம் டன்னல் உருவாகுது, காத்து அது வழியா கிளம்பி போயிடும். இது வந்து குரூப்பா வளருது பாருங்க. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு புடிச்சுக்குது. அதனால மேக்சிமம் சாயாது. நீங்க வந்து இது எல்லாம் எந்த இடத்துல போனாலும் இந்த மயில் முட்டை இருக்கும். மயில் நிறைய முட்டை வச்சு எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஆள் தனியா வந்தீங்க அப்படின்னா மயில் குஞ்சு நிறைய ஓடிட்டே இருக்கும் இதுக்குள்ள. இல்ல நிறைய அது முட்டை வைக்கும்.
வாழை வனம் Banana Forest அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதுமையான ஒரு விவசாய நுட்பத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாழைவனம் சண்முகசுந்தரம் ஐயா அவர்களுடைய தோட்டத்துல இருக்கும். சமவெளியா இருக்கக்கூடிய பூமியை சிறு சிறு குன்றுகள் மாதிரியான மேட்டுப்பாத்திகள் உருவாக்கி அதுல நடுவுல பெரிய தூணை நட்டு சுத்தி ஒரு 4 வகையான வாழைகளை நட்டுறது தாங்க இந்த பனானா ஃபாரஸ்ட் மெத்தடுங்க. ஸோ இதுல நம்ம ஒரு முறை நட்டுட்டோம் அப்படின்னா பல வருடங்களுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாழைகள் எல்லாமே வந்து மேட்டுப்பாத்தியில் அமைஞ்சிருக்கனால இந்த இயற்கை சீற்றங்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் நோய்களாகட்டும் இதுல பெரும்பாலும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு வித்தியாசமான வாழை விவசாயம் தாங்க இந்த பனானா ஃபாரஸ்ட் மெத்தட்.
சரியா 10 வருஷம் ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கு பாருங்க. அவ்வளவுதான். இப்படிதான் மேட்டு பாத்தி அமைக்கணும். இதுல வந்து நாங்க வந்து அப்படியே விட்டுட்டோம். நாங்க பெரிய அளவுக்கு இதை மெயின்டைன் பண்ணல, தண்ணி மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வந்து நாம நீங்கெல்லாம் பண்றப்ப வந்து கரெக்டா அந்த கண்ணுனா கண்ணு கரெக்டா 4 மாசத்தோட கட்டிங் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணாதான் கரெக்டா உங்களுக்கு வந்து அந்த 3000 தார் கரெக்டா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சந்து தான் வந்து பனானா டன்னல்னு சொல்லுவோம். இந்த காற்று அடிச்சது அப்படின்னா அந்த சந்து வழியா எல்லாமே போயிடும். 2015 வந்து ரிசர்ச்சுக்காக போட்டது. அதனால வந்து நாங்கள் 13 அடி, 14 அடி, 16 அடி இப்படியெல்லாம் கேப் விட்டு கேப் விட்டு இதை வச்சோம். அதனால வந்து இந்த சந்துங்கிறது வந்து ஒரு ஈவனா இருக்காது. ஆனா நீங்க 13 அடி வச்சீங்க அப்படின்னா நீங்க அந்த ராமேஸ்வரத்துல தூண் பார்த்துருக்கீங்களா, அது மாதிரிதான் இருக்கும். பாருங்க, தென்மேற்கு, இது வந்து தென்மேற்கு, தென்மேற்கு திசை, அது வந்து வடகிழக்கு. இந்த ரெண்டு இதுல வந்து காத்தடிக்கிறப்போ அந்த டன்னல் வழியா ஈஸியா வந்துடும். அந்த டன்னல் எப்படி தெரியும்னா அந்த டன்னல் வழியா தான் நீங்க அந்த கடைசி வரைக்கும் பார்க்க முடியும். அந்த கடைசி வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து குரூப்பா வளருது, ரெண்டு பக்கமும் டன்னல் இருக்குது. அதனால வந்து எந்த பக்கத்து காத்தடிச்சாலும் கிராஸ் ஆகி போயிடும். அதனாலதான் விழுகிறது இல்லைன்னு சொல்ல வரேன். நீங்க வந்து சும்மா சிம்பிளாவே மெயின்டைன் பண்ணால 10 கிலோ கிடைக்குங்க.
நல்லா வெயிட்னா 5 கிலோ 20 அது வேறு சமாச்சாரம். அப்போ நீங்கள் 30 டன் ஆச்சு. இப்போ எவ்வளோ எடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க, கால்குலேட் பண்ணி பாருங்க. அது 100% ஆர்கானிக். இதில் வர்றது பூரா அத்தனை லாபம் தான். இது ஏன்னா இது உழ ஓட்ட வேண்டியதில்லை, களை எடுக்க வேண்டியதில்லை, எந்த வேலையும் கிடையாது. அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது இப்போ பாருங்க, நீ ஆகஸ்ட்ல இருந்து இது தண்ணி குட்டையா நிற்கும், வாய்க்கால் தண்ணி பக்கத்துலேயே வந்துடும். அப்புறம் 5 மாசத்துக்கு எங்க பிரச்சனையே இல்லை. 5-6 மாசத்துக்கு எங்க எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வந்து தண்ணியே கட்ட வேண்டியதில்லை.
காவேரி தண்ணி நமக்கு வராதா சார்?
பவானி சார், பவானி சார்.
இல்ல, ஆழம் எவ்வளவு ஆழத்துல கண்ணு ஊனணும்?
எது
கண்ணு ஊனுது
கண்ணு வந்து அரை அடி முக்கால் அடி தான், அவ்வளவுதான்.
புரியுது. ஏன்னா திடீர்னு அண்டி மேல வந்துருதே.
அதெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல இல்ல, இவங்க
இல்ல இல்ல, இங்க இல்ல, நம்ம சைடுக்கு தான் கேட்க.
இல்ல, மண்ணை கூட்டுறாங்கல்ல, அந்த மண்ணை கூட்டி 2 அடி மேல அந்த கிழங்கு வந்து
மேட்டு பாத்து இங்க பாருங்க, மேட்டு பாத்துல இங்க பாருங்க, இல்ல இப்ப இங்க பாருங்க, இதுல இருந்து நீங்க கிழங்கு எடுக்கணும்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 2 அடிக்கு பறிக்கணும்.
இப்போ இந்த சார் இதுல இருக்கும்ல சார்.
அது தோண்டி அந்த கிழங்கு ஒடிச்சு எடுத்தீங்க, கிழங்கு எடுத்தீங்க அப்படின்னா இதனுடைய அடக்கமே வந்து 20-25 ரூபா வந்துடும்.
இவ்வளவு ஆழம் தோணும்.
ஏன்னா அவ்வளவுதான் அவனால எடுக்க முடியும், கூலி அதிகமாகும்.
கூலி அதிகமாகும், டைம் அதிகமாகும்.
அதனாலதான் நாங்கள் செய்யறது இல்லை. இதுல வந்து கற்பூரவள்ளி, ரஸ்தாளி இருக்கும், அப்புறம் பூவன் இருக்கும், பச்சை நாடன், மொந்தன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். மெயினாக வந்து இதுதான் இருக்கும், கற்பூரவள்ளி தான் இருக்கும்.
கற்பூரவள்ளி.
பாருங்க, சரியான சத்தையுமே என்ன சரியான தண்ணியும் கொடுத்துட்டு அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் அழிச்சு பண்றீங்களா, அந்த ஈக்குவல் வெயிட்டே தார் வரும்.
சார், அந்த தூண் எதுக்கு சார்?
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து சாஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் நான் வச்சேன்.
ஓ சரி சரி சரி.
அதை கட்டி இருக்கிறதுக்கு
சென்டர் தூண் வச்சு இதுல கட்டிட வேண்டியது எல்லாமே.
ஓ, வாழையை பிடிச்சி எடுத்துக்கிற வேண்டியது.
ஆமா, அப்பவே இதை பெருசா பேசுறாங்க. ஏன்னா ரெண்டுக்கு கவுட்டி கொடுத்து பண்ணோம்னா இது நல்லா ஈஸியா இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல சுத்தி இருக்கிற வாழையெல்லாம் பக்கத்துல எல்லாம் போட்டதெல்லாம் உழுந்துருச்சு. என்னோட வாழை சாயவே இல்லை. அப்புறம் தான் வந்து சாயாத வாழையை எதுக்கு நாம வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கட்டுறது இல்லை நாங்கள். அவ்வளவுதான். அதனால முதல்ல வந்து இது 2 லட்சம் செலவு பண்ணி இதெல்லாம் போட்டோம் ஒவ்வொன்றுக்கும். இதை மறுபடியும் கொடுக்க முடியாது, அதனால அப்படியே விட்டுட்டாச்சு. எதுவுமே தேவையில்லை. நீங்க வந்து 50,000 ரூபா இருந்தா பனானா ஃபாரஸ்ட் ரெடி. ஜேசிபி செலவு, அந்த மண்ணு குவிக்கிற செலவு தான். நல்லா மண் இருந்தது அப்படின்னா உங்க தோட்டம் வந்துங்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எங்களுக்கு வரமும்
பெல்ட் எல்லாமே.
ஆமா ஆமா, தண்ணி தான்.
சாபமும் தண்ணி தான், ரெண்டு தான் எங்களுக்கு. அது ஒண்ணுதான் வரமும் சாபமும்.
இப்போ இது வந்து தாமிரபரணி வந்து தூத்துக்குடிக்கு வருதா?
ஆமா, இதே கடைசி
தூத்துக்குடி தானே கடைசி.
ஓ அப்படியா?
ஆமா, எங்கிட்ட வந்தா தானே கடல்ல போய் சேர முடியும்.
ஓ சரி சரி.
தூத்துக்குடியில சார் 52 குளம் தாமிரபரணி பாசன குளம்.
இங்கே
தூத்துக்குடியில 52 குளம் இருக்கு.
ஆஹா,
பொதிகை மலையில உற்பத்தி ஆகி வருது.
அதோட
திருநெல்வேலி பாய்மானத்தை விட தூத்துக்குடி பாய்மானம் அதிகமா இருக்கும்.
4 கால் இருக்கு, 2 டேம் இருக்கு.
அப்படியா?